இன்னைக்கு லாங் வீடியோல நாகமணி அம்மன் கோவில்ல நடந்த குத்துவிளக்கு பூஜையில நான் கலந்துகிட்ட வீடியோ பத்தியும், குத்துவிளக்கு பூஜையோட மகிமை பத்தியும், ராஜ யோகம் தரக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜையை பத்தியும் நான் வந்து லாங் வீடியோ இந்த வீடியோக்கு மேல கொடுத்துருக்கேன். தேவைங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அதுல சொல்லாத சில விஷயங்களையும் இதுல நான் share பண்றேன். குத்துவிளக்கு பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம 5 முகங்கள் வந்து இருக்கும். அதுல வந்து ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த காரியம் கைகூடும். இரு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை வந்து மேலோங்கும். 3 முகம் புத்திர தோஷம் வந்து நீங்கும். 4 முகம் செல்வம் பெருகும். 5 முகம் ஏற்றும் போது நற்பலன்கள் உண்டாகும். அதே மாதிரி அந்தந்த மாசத்துக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா குத்துவிளக்கு பூஜை ஒவ்வொரு நாள்ல நம்ம பண்ற போது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுல வந்து சித்திரை மாதம் தானிய வளம் பெருகும், வைகாசி மாதம் செல்வம் வந்து கொளிக்கும், ஆனி மாதம் திருமண பாக்கியம், ஆடி மாதம் ஆயுள் பலம் கூடும், ஆவணி மாதம் புத்தித்தடை நீங்கும், புரட்டாசி கால்நடைகள் விருத்தியாகும், ஐப்பசி நோய்கள் குணமடையும், கார்த்திகை நற்பெயர் கிட்டும், மார்கழி ஆரோக்கியம் மேம்படும், தை மாதம் எடுத்த செயலில் வெற்றி உண்டாகும், மாசி துன்பம் நீங்கும், பங்குனி தர்ம சிந்தனை வளரும். இந்த மாதிரி நம்ம குத்துவிளக்கு பூஜை மாசத்துக்கு ஒரு முறை, இல்ல ஆடி மாசம், தை மாசம், நம்ம நவராத்திரி சமயங்கள்ல பக்கத்துல இருக்க கோவில்கள்ல நடக்கிறது, பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரி திதிகள்ல உங்களுக்கு எந்த நாள்ல வந்து உங்களுக்கு ஒத்து வருது, நீங்க வீட்டுல இருக்கீங்க, உங்களால வந்து முடியும், சுத்தபத்தமா நம்ம இருக்கோம் அப்படிங்கும்போது உங்களால வருஷத்துல ஒரு தடவையாவது கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கும், அம்பாளுடைய அனுகிரகம் முழுமையா வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதான் இந்த திருவிளக்கு பூஜையுடைய மகிமை. தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும், குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், கணவருடைய உடல் ஆரோக்கியம் எல்லாமே மேம்படும், தொழில் வந்து விருத்தி அடைஞ்சு நல்லபடியா வந்து நமக்கு பொருளாதாரத்திலையும் நல்லபடியா நம்ம வந்து வளருவோம். அதுக்கு வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜைகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப நீங்க கண்டிப்பா வருஷத்துல ஒரு முறையாவது இந்த பூஜையை செய்யுங்க. நன்றி.